ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்தி ரேவதியோட கதையில் நாளைக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ரொமான்டிக்கான ஒரு ப்ரமோவுக்கான ரிவ்யூவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம ரேவதி வந்துட்டு கார்த்தியை ரொம்ப தீவிரமாக விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திகிட்ட வந்துட்டு இந்த ஒரு மாத டயத்துக்குள்ளே உன்னை உன் வாயிலிருந்தே நீ என்னை விரும்புகிறேன்னு சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு ஒரு சபதமும் எடுத்திருக்காங்க நம்ம ரேவதி. அதுக்கான நேர காலங்கள் எல்லாமே கூடி வந்துருச்சுன்னே சொல்லலாம். நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா, கார்த்திகிட்ட போயிட்டு எனக்கு மெகந்தி வச்சு விடு ராஜா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம கார்த்தி சொல்லிடுறாரு, இதோ பாரு ரேவதி, சும்மா இந்த மெகந்தி வச்சு விடு, அது பண்ணு இதை பண்ணுன்னு என்கிட்ட ஏதாவது சொல்லி என்னைய டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, எனக்கு இந்த மருதாணி வைக்கிறதெல்லாம் தெரியாது, முதல்ல எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ உடனே நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதோ பாரு, நீ என் மேலே காதலாக இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அதை ஏன் வெளிப்படுத்தாமல் மறுக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல. நீ இந்த மாதிரி சொன்ன வரைக்கும் இனிமேல் நான் உன்னை வந்துட்டு தொல்லை பண்ண மாட்டேன், நான் அங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக கோச்சிக்கிட்டு அழுதுகிட்டே வந்துட்டு மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம மயில் வாகனம் யதார்த்தமாக அந்த பக்கம் போகிறாரு. என்னாச்சு ரேவதி, ஏன் இங்கே தனியாக நின்றுட்டுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரேவதியோட கண்லேருந்து கண்ணீர் வருது. ரேவதி என்னாச்சு உனக்கு, ஏன் அலற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, கார்த்தி ஏன் இப்படி பண்ணுறாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அவருக்கு என் மேலே லவ்வெல்லாம் இருக்குது, ஆனால் அதை வெளிக்காமிச்சிக்க மாட்டேங்கிறாரு. நான் எவ்வளவோ நெருங்கி போனாலும் அவர் என்கிட்ட நெருங்கி வர மாட்டேங்கிறாரு. அவர் மனசில் நான் இருக்கேன், அது எனக்கு நல்லா தெரியும். நான் குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும் பொழுது அவர் வாயினாலேயே I love you ரேவதின்னு சொன்னார். அதெல்லாம் எனக்கு மைண்டில் அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. ஆனால் இப்போ ஏன் இப்படி மறுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. நான் போய் பேசும் பொழுதெல்லாம் தள்ளி தள்ளி போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம மயிலு சொல்கிறாங்க, இதோ பாரு ரேவதி, உன்னை விட கார்த்தியை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீ குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்கும் பொழுது கார்த்தி எப்படி பரிதவிச்சான்னு எனக்கு தாம்மா தெரியும். கார்த்திக் உன் மேலே அதிகமாகவே லவ் இருக்குது, அன்பு, அக்கறை, பாசம் எல்லாமே இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட காமிச்சிக்காம மறுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது அப்படின்னு மயில் வாகனம் சொல்கிறாரு. நீங்கள் என்ன மாமா சொல்கிறீங்க, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அத்தைக்கு வந்துட்டு பரமேஸ்வரி பாட்டியோட பேரன்தான் கார்த்திங்கிற விஷயம் தெரிய வந்தால் நிச்சயமாக உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்க மாட்டாங்க.
அப்புறம் உன் மனசில் ஆசையை வளர்த்ததுக்கு பிறகு ஒன்று சேராமல் பிரிஞ்சிட்டிங்கன்னா அந்த நிமிஷத்தை நீ தாங்கிக்க மாட்ட அப்படிங்கிறதுக்காக தான் கார்த்தி வந்துட்டு உங்ககிட்ட அன்பு அக்கறை இல்லாத மாதிரியே நடந்துக்கிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே ரேவதியோட மனசு மாற ஆரம்பிக்குது. அப்போது நம்ம கார்த்தியை தப்பாக நினச்சிட்டனே, இது தெரியாமல் நான் அவரை தப்பு தப்பாக நினச்சிட்டேன் மாமா, இப்போவே போயிட்டு நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரேவதி, ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நீ கார்த்தி மேலே வச்சிருக்க அன்பு மட்டும் குறையாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு மயில் வாகனம். உடனே ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா நேராக திரும்பி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. போகும் பொழுது கார்த்தி வந்துட்டு ரேவதியை நம்ம இந்த மாதிரி பேசிட்டோமே, அவ மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நிற்கிறாரு. அந்த நேரத்தில் ரேவதி மறுபடியும் உள்ளே போன பிறகு கார்த்தி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. நீ எதுக்காக என் மேலே லவ் இருந்தும் அதை வெளிக்காமிச்சிக்காம தள்ளி போகிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு மயில் வாகனம் மாமா எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்துட்டு அந்த இடத்துல அமைதியாக இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதி சொல்கிறாங்க, இதோ பாரு கார்த்தி, எனக்கு எல்லாமே தெரியும். நீ வந்துட்டு பாட்டியோட பேரன்னு தெரிஞ்சு அப்படி ஒருவேளை அம்மா நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிற சூழ்நிலை வந்ததுன்னா நான் இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டேன், இந்த உலகத்தை விட்டே பிரிஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்தி வந்துட்டு அடுத்த நிமிஷமே ரேவதியை போயிட்டு அன்பா அக்கறையோட அந்த லவ்வோட போயிட்டு கட்டிப்பிடிக்கிறாங்க. உடனே நம்ம ரேவதி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே கார்த்தி சொல்கிறாங்க, சாரி ரேவதி, என்னை மன்னிச்சிடு, உன்னை இந்த அளவுக்கு நான் உன்னை வந்துட்டு கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கார்த்தி, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. உன் மனசில் இருக்க அந்த லவ்வை நீ இப்போ நான் வந்து ஏற்றுக்கிட்டியே, வெளியில் கொண்டு வந்தியே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு ரேவதி, யார் என்ன சொன்னாலும் சரி, இனிமேல் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ராஜா, எங்கள் அம்மாவுக்கு நீ கார்த்தி தான் ராஜா இல்லைங்கிற உண்மை தெரிய வந்தாலுமே உன்னை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ரேவதி சொல்கிறாங்க, உன் மடியில் கொஞ்சம் நேரம் நான் படுத்துக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. ம் வான்னு சொல்கிறாங்க. நம்ம கார்த்தி அப்போ தான் வந்துட்டு பெட் மேலே உட்கார்றாரு. நம்ம ரேவதி வந்துட்டு கார்த்திக்கோட மடியில் படுத்திருக்காங்க. ரேவதியோட மனசில் அவ்வளோ ஒரு லவ்வோடையும் ரொமான்டிக்கோடையும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க கணவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வந்துட்டு ஒரு வழியாக கார்த்தியையும் ரேவதியையும் சேர்த்து வச்ச சந்தோஷத்தோட நேராக அவங்க ரூமுக்கு போகிறாரு. அப்போது அங்கே ரோகிணி இருக்காங்க. ரோகிணியை பார்த்த உடனே இவங்க ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னாச்சுங்க, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே நல்ல விஷயந்தான் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயமாங்க, என்னங்க அது அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நம்ம கார்த்தியும் ரேவதியும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நிஜமாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. ரேவதியோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்குதுன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆரம்பத்தில் அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லை. போக போக இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டா. இனிமேல் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க கணவர் சிவனாண்டி கூடயும் அவங்க மாமனார் முத்துவேல் கூடயும் சேர்ந்து புதுசாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. நம்ம என்ன செஞ்சாலுமே அந்த டிரைவரை ஒன்றுமே செய்ய முடியலை. அந்த டிரைவர் பையன் இருக்க வரைக்கும் என் அக்கா குடும்பத்தையும் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது மாமா அப்படின்னு சொல்லும் பொழுது, முதல்ல வந்துட்டு அவனையும் ரேவதியையும் பிரிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டை விட்டு அந்த டிரைவர் பையில அனுப்புனா மட்டும்தான் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, அதுக்கான ஏற்பாடுகளை தான் நாம் இனிமேல் செய்யணும் அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. சரி சந்திரா, கூடிய சீக்கிரமாக அதுக்கு ஒரு திட்டத்தை போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த தீபாவளி ஃபங்க்ஷன் முடிஞ்சு கேமரா பொருத்த போகிறதா என் அக்கா சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு பிளான் அப்படின்னு கேட்குறாங்க. அவள் வச்சிருந்த அந்த மொபைல் ஃபோனை எடுத்து நான் தாங்க தூக்கி ஜன்னல் வழியே வீசிட்டேன். அந்த காரணத்தினால தான் இப்போது அக்கா வந்துட்டு வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி நடக்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக கேமரா பொருத்தணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு சந்திரா, இனிமேல் நீ தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இனிமேல் நம்ம சந்திக்கிறது பேசுகிறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு வழியாக நம்ம கார்த்திக்கும் நம்ம ரேவதியும் சேர்ந்துட்டாங்க. இனி வரப்போகிற சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக லவ் அண்ட் ரொமான்டிக்கோட தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி வரப்போகுது என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.